நமது பிதாவாகிய தேவனை நான் விசுவாசிக்கிறேன். நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக ஒருவர் உங்கள் பெயரை தாங்கிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இதுவரை கண்டிராத ஒருவர், அல்லது உங்கள் அருகிலுள்ள யாராவது உங்களுக்காக இரகசியமாக ஜெபித்திருக்கலாம். அந்த நபர் யார் என்பதை தேவன் வெளிப்படுத்தப் போகிறார். என் அன்பு மகனே, மகளே, உன் போராட்டங்களில் நீ தனித்து விடப்பட்டது போல உணர்ந்திருப்பாய். யாரும் உன் வலியை பார்க்கவில்லை என்று எண்ணி நீ அமைதியாக அழுதாய். மிகவும் பாரமாகத் தோன்றும் சுமைகளை நீ சுமந்தாய். யாராவது உண்மையிலேயே அக்கறை கொள்கிறார்களா? நான் அனுபவிப்பதை யாராவது கவனிக்கிறார்களா என்று நீ சிந்தித்தாய். இன்று பரலோகம் பதிலளிக்கிறது. ஆம், நான் ஒவ்வொரு கண்ணீரையும் பார்த்தேன் என்பது மட்டுமல்ல, உங்களுக்காக பரிந்து பேசும் ஒருவரை இந்த பூமியில் நான் நியமித்திருக்கிறேன். நான் தேர்ந்தெடுத்த ஒருவர் உங்களோடு தங்கள் ஆத்துமாவில் விழித்திருக்கிறார். உங்களுக்கு வலிக்கும்போது மனம் நோகும் ஒருவர், அது ஏன் என்று அவர்களுக்கு முழுமையாக புரியவில்லை என்றாலும், உங்களை பாதுகாக்கவும் வழிநடத்தவும் மீட்டெடுக்கவும் உங்கள் இலக்கை நோக்கிச் செலுத்தவும் என்னை மன்றாடும் உங்களுடையதையே எதிரொலிக்கும் ஜெபங்களை அவர்கள் ஜெபிக்கிறார்கள். இது தற்செயலானது அல்ல, அது ஒரு தெய்வீக ஏற்பாடு. யாக்கோபு ஐந்து பதினாறு கூறுகிறது, நீதிமானின் ஜெபம் மிகவும் வல்லமையுள்ளது மற்றும் பலனுள்ளது. உங்கள் வாழ்க்கையைப் பற்றி இந்த நபர் செய்த ஜெபங்கள் பரலோகத்தை அசைத்தன. உங்கள் ஜெபங்கள் பலவீனமானவை என்றும் உங்கள் சத்தம் மிகவும் சிறியது என்றும் நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் உங்கள் பலம் குறைந்தபோது உங்கள் பெயரை எனக்கு உயர்த்தி பிடிப்பதற்காக நான் ஒருவரை அனுப்பினேன். சிலருக்கு இது ஒரு நண்பனாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை துணை, ஒரு வழிகாட்டி அல்லது இதுவரை வெளிப்படுத்தப்படாத ஒரு தெய்வீக உறவாக இருக்கலாம். அவர்களின் விசுவாசம் உங்கள் முன்னேற்றத்தின் ஒரு பகுதியாகும். ஜெபத்திற்கு அவர்களுடைய கீழ்ப்படிதல் உங்களுக்கு தெரியாத கதவுகளை திறக்கிறது. இனி இந்த வாக்குறுதியை கேளுங்கள். நான் அவர்களை உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். உங்களுக்கு ஆழமான ஒரு ஆவிக்குரிய தொடர்பு ஏற்படும். உரையாடல்கள் தற்செயலாக அல்ல, மாறாக ஒழுங்கமைக்கப்பட்டதாக தோன்றும். அவர்களின் பிரசன்னம் சமாதானத்தையும் தெளிவையும் உறுதிப்படுத்தலையும் தரும். இந்த நபர் உங்கள் வேதனையில் பங்கு பெற வரவில்லை. அவர்கள் உங்களோடு உங்கள் இலக்கை நோக்கி நடக்க வருகிறார்கள். என் மகனே, மகளே, இது நான் விதிகளை இணைக்கும் காலம். இனி உங்கள் யுத்தங்களை தனியே சுமக்கத்த தேவையில்லை. உங்களோடு ஜெபிப்பவர்களை நான் கொண்டு வருகிறேன். அவர்கள் உங்கள் பலவீனத்தை மோசடி செய்யாமல் அன்பினால் உங்களை மூடுபவர்களாக இருப்பார்கள். இந்த தீர்க்கதரிசன செய்தி உங்களுக்கு கிடைத்தால், கர்த்தாவே, எனக்காக ஜெபிப்பவருடன் என்னை இணைப்பீராக என்று டைப் செய்யுங்கள். பயணத்தில் தனிமையாக உணரும் ஒருவரை ஆசீர்வதிக்க இந்த செய்தியை பகிருங்கள்.